துலாம் ராசனையர்களுக்கு வணக்கம். பல கடன் தொல்லைகளால் அவதியுறும் துலாம் ராசனையர்களான உங்களுக்கு இந்த கடன் அடைப்பதற்கான ஒரு எளிய பரிகாரத்தை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசனையர்களுக்கு இப்போதுள்ள காலகட்டத்தில் வீட்டு கடன், கல்வி கடன், தொழில் கடன் மற்றும் நகை கடன் என பல கடன்களில் அவதியுறும் துலாம் ராசனையர்களான உங்களுக்கு அந்த கடனை அடைப்பதற்கான ஒரு எளிய பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, தினம்தோறும் விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி 21 முறை ஓம் கண கணபதியே நமக என்ற மந்திரத்தை 40 நாட்கள் தொடர்ந்து சொல்லி வழிபடுவதன் மூலமாகவும், வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை வழிபடுவதன் மூலமாகவும் பண ஓட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் மற்றும் உங்களுடைய மன அழுத்தம் நிறைவு பெறும் என்பதையும் கிரகநிலைகள் உறுதியளிக்குது. இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக எளிதில் உங்களுடைய கடனை அடைப்பதற்கான வழிபிறக்கும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.